Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு சஜஸ்டட் மூவி செக்ஷனில் பார்க்க போகிற படம் 2010 ரிலீஸ் ஆன ஒரு ஹிந்தி படம். படத்தோட நேம் karthikcallingkarthik. இது ஒரு Psychological thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட்டில் இருக்க வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸை போய் பாருங்கள். ஒரு பார்வை, movie reviews, suggested movies, cinema informations, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸில் நான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட சின்ன சப்போர்ட்டும் என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான ஃபர்ஹான் அக்தர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரு ரொம்ப ஷை டைப்பு, அப்புறம் ரொம்ப ரிசர்வ்டு டைப்புன்னு சொல்லலாம். இதனால அவரை சுற்றி இருக்கவங்க அவரை வந்து ஒரு மாதிரி கேலி பண்றது, ஏமாத்துறது, காயப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அவர் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி இருக்காரு. அவருக்கு அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரே ஆறுதல், அவர் ஒன் சைடாக தீபிகா படுகோனை வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள பார்க்கறது தான் அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் தீபிகா படுகோனும் அந்த ஆஃபீஸில் இருக்க இன்னொருத்தவங்களை வந்து ரிலேஷன்ஷிப்பில் அவங்க கூட லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவருக்கு அதுவும் வந்து ஒரு மாதிரி வெக்ஸான மாரி தான் இன்னும் ஃபீலை வந்து அதிகப்படுத்தும். இந்த சூழ்நிலையில ஒரு கட்டத்தில் அவரோட வேலை செஞ்சுட்டு இருக்க ஜாபும் வந்து போயிடுது. ஸோ லைஃப்ல ரொம்பவே வெக்ஸ் ஆகி சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் எடுத்துட்டு சூசைட் பண்ணிக்க போறாரு. விடிய காலைல 5 மணிக்கு. அந்த டைம்ல கரெக்டாக அவர் புதுசாக வாங்கி வச்ச ஃபோன்லேருந்து ஒரு கால் வருது. அந்த காலை அவர் அட்டன் பண்ணால் அவரோட வாய்ஸ் ஓவர்லேயே ஒரு மேல் வாய்ஸ் வந்து பேசுகிறாங்க. பேசுறது கேட்டதுமே இவருக்கு ஒன்றுமே புரியல, ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாரு. பயந்துக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட்டு மறுநாள் காலையிலையும் அதே மாதிரி 5 மணிக்கு, விடிய காலைல 5 மணிக்கு அவருக்கு கால் வருது. மறுபடியும் அதே வாய்ஸ், இவரோட வாய்ஸ் மாதிரியே இருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல, என்ன அந்த வாய்ஸ் சொல்லுதுங்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, இந்த கால்னால அவர் லைஃப்ல நடக்கிற மாற்றங்கள், வர பிரச்சனைகள் என்னென்ன, அந்த கால் எங்கேருந்து வருது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் karthikcallingkarthik. இந்த படத்துல பிடிச்ச விஷயங்கள்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட story and screenplay. Story base line ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஒரு Psychological thriller movie எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கண்டென்ட் தேவையோ அந்த அளவுக்கு ஸ்டோரி இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணி ஸ்க்ரீன் பிளேல வந்து சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஹீரோ மேலே நமக்கு பரிதாபம் உருவாகிற மாரி சீன்ஸ் எல்லாம் வச்சு கொண்டு போயிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அந்த படம் வந்து கொஞ்சம் டோட்டலாக மாற ஆரம்பிக்கும். ரொமான்டிக் ட்ராமா ப்ளஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டாக மாறும். அந்த டைமில் ஹீரோ லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து அந்த ஹாப்பி மூடை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மாதிரி போக ஆரம்பிச்சு கிளைமேக்ஸில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டோட முடிச்சிருப்பாங்க.
அந்த ட்விஸ்ட்டை நம்ம இப்போ வேணால் லைட்டாக கெஸ் பண்ண முடியும். ஆனால் 2010 பார்த்தவங்க கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட்டை வந்து கெஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளே நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொன்னால் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். ஃபர்ஹான் அக்தர், தீபிகா படுகோன் இவங்க 2 பேர் தான் மேஜரான ஒரு ரோல். இவங்க 2 பேருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபர்ஹான் அக்தர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தோட மெயின்னே சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஹான் அக்தரோட லைஃப் ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் இந்த படம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அவரோட ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜ், அப்புறம் இன்பிட்வீன் அவர் எல்லாருக்கிட்டையும் அசிங்கப்படுற டைம்லலாம் நம்ம அவரோட ஆக்டிங்னால தான் நமக்கு அந்த ஃபீல் நமக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். நான் அந்த ஸ்க்ரீன் பிளே சொன்னல, அந்த ஸ்க்ரீன் பிளேயில் அந்தந்த டைமில் அவரோட ஃபீலிங்ஸ் நமக்குள்ளேயும் வந்துச்சு. அதுக்கு ஃபர்ஹான் அக்தரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லணும்னா படத்தோட ஒளிப்பதிவு, அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக். ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டுமே சூப்பர்னு சொல்லலாம். படம் ஒளிப்பதிவு ஓவராலாக படம் ஃபுல்லாகவே ரொம்ப ப்ளசண்ட்டாக கிளியராக இந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்தந்த இடத்துல வர அந்த ஃபீலிங்ஸை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓவராலாக சொல்லணும்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல Psychological Thriller மூவினே சொல்லலாம். இந்த படத்தில் ஒரு ரொமான்டிக் ட்ராமா மாதிரி இன்பிட்வீனில் போகும். Romantic drama plus psychological thriller மூவிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைம், நெட்ஃப்ளிக்ஸ் ரெண்டுலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் யூடியூப்லேயே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.